காவேரி வந்து அவங்க அக்கா கிட்ட சொல்லும், அக்கா நான் எல்லா ட்ரெஸ்ஸுமே வந்து பேக் பண்ணிட்டேங்கன்னும் போது அப்போ குமரன் வந்து சொல்லுவாரு, இரு இரு நான் போய் என் ட்ரெஸ் எல்லாம் கூட எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன் போது அதுக்கு கங்கா வந்து சொல்லும், எல்லாங்க நான் எல்லா ட்ரெஸ்ஸுமே நான் எடுத்து வச்சுட்டேன்னும் போது அப்போ வந்து குமரனும் கங்காவும் வந்து விஜய் கிட்ட வந்து சொல்லுவாங்க, சரி நாங்கள் கிளம்புறோன்னும் போது அதுக்கு விஜய் வந்து சொல்லுவாரு, எங்க கிளம்புறீங்க என்னும் போது அதுக்கு வந்து காவேரி வந்து சொல்லும், இல்லை அக்காவும் மாமாவும் பஸ்லயே போறாங்களான்னும் போது அதுக்கு விஜய் வந்து சொல்லுவார், ஏன் இப்படி பண்றீங்க, நம்ம எல்லாம் ஒரே இடத்துக்குள்ள தான் போக போறோம், நம்ம எல்லாமே கார்லயே போயிடலாமே, நீங்க வேற நான் வேறன்னும் போது அதுக்கு வந்து குமரனுக்கு வந்து ரொம்ப ஆசை தான். ஆனாலும் கங்கா மேல இருக்கிற ஒரு பயத்தாலே இல்லை இல்லை நீங்க நல்லா ஜாலியாக சிரிச்சு பேசின்னு வருவீங்க, நாங்க ஏன் டிஸ்டர்ப் பண்ணோம், ஏற்கனவே நீங்க இங்க சந்தோஷமா இருக்கலான்னு வந்தீங்க, நாங்க இதையே வந்து இங்க ரூம் ஷேர் பண்ணிக்கணும்னும் போது அதுக்கு விஜய் வந்து சொல்லுவாரு, நாங்க ரெண்டு பேர் இருக்கிறதோட நீங்க வந்தீங்க பாத்தியா, அதால தான் நான் ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக ரொம்ப ஃபீல் பண்ணேன்ட்டு விஜய் வந்து குமரனையும் கங்காவையும் விட்டு கொடுக்காதையே பேசும்போது நம்ம காவேரிக்கு வந்து மனசு ஃபுல்லாக ஒரு சந்தோஷங்க. ஏன்னு கேட்டாலே எப்பவுமே அக்கா தங்கச்சியும் அம்மா வீடையும் பொண்களுக்கு விட்டு கொடுத்தாலே பிடிக்காதுல்ல, அதுவும் ஸ்பெஷல் எனக்குங்க, ஏன் அம்மா வீடுனா எனக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன், அப்படி தானே எல்லாரோட கேர்ள்ஸுக்குமே. அப்போ விஜயை பார்த்து நம்ம காவேரி லைட்டாக சைட் அடிக்கிறாங்கங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.